சொரக்காய் சிறுபருப்பு போட்டு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சொரக்காய் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மேலே இருக்க தோலெல்லாம் சீவிடுங்க, அப்படியே போடாதீங்க. இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துடுங்க. தோலை சீவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அதை நான் காமிக்கலை. இப்போது தேவையான பொருட்கள்: உப்பு, சிறுபருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நெசுக்கி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு, மஞ்சாத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, சிறுபருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவி போட்டுருங்க. சொரக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சாத்தூள் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இதை மாதிரி குக்கரில் போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. 3 விசில் விட்டோன்னே இறக்கிடலாம். பருப்பு வந்து அழிய வேக வேணாம், பாதி வெந்தால் போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த கூட்டுக்கு. சிறுபருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு போடுங்க கழுவிட்டு. இப்போ 3 விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். மிளகாய்த்தூள் போட தேவையில்லை, மிளகுத்தூள் போட தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ ஈஸியான முறையில் செய்யலாம். இந்த கூட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை சேர்த்துருங்க. அவ்வளோதான், குக்கர் இறக்கியாச்சு பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். சிறுபருப்பு கத்திரிக்காய் பாதி சிறுபருப்பு வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் ரொம்ப மசியக்கூடாது, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சிட்டு இதில் எடுத்து ஊற்றிடலாம். அந்த குக்கரை இறக்கணும் பாருங்கள், அந்த காயில் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் போல் தண்ணி இருக்காது, சுண்ணோடனே இறக்கிடலாம். வேகமாக வச்சு கலரி இறக்கிடலாம். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுபருப்பும் சொரக்காயும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் போடலை, மிளகாய்த்தூள் போடலை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சுட்டு சாப்பிட்றலாம். இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். தக்காளி பச்சை மிளகாய் போட்டு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.